SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா நாமக்கல் மாவட்டம் பொம்மக்குட்டமேட்டில் இருக்கிறோங்க. தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு 10,000 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பேஸுங்க. ஏன்னா நிறைய பேர் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு இடம் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த ஒளிப்பதிவு. இந்த இடம் வாங்கி ரீசேல் பண்ணால் நல்லா இருக்குங்க. அதாவது உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அடல் பிகாரி வாஜ்பாய் சாலை, காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோடுங்க. எங்கள் நிறுவனம் வெளியிடும் அனைத்து சொத்துக்களும் தங்கத்தை விட விலை மதிப்பானவை. பார்க்குறீங்க, தமிழ்நாடு அரசு பஸ்ஸு போயிட்டுருக்கு. இதுதாங்க அந்த இடம். மொத்தம் 10,000 சதுரடி. இந்த சொத்து பார்த்தா ரீசேலுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒரு காம்ப்ளெக்ஸு, அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரி கட்டலாம். இந்த சொத்து வேணுங்கிற எங்கள் நிறுவனத்தை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த சொத்துக்கு பின்னாடி வந்து 1 ஏக்கர் வந்திருக்கு. அது நீங்கள் இந்த சொத்தை ப்ராப்பர்ட்டி கொள்முதல் பண்ணால் அதையும் வாங்கலாங்க. இந்த கம்பி வேலி போட்ட சொத்து தாங்க. மொத்தம் 10,000 சதுரடி.